guruve saranam, குருவடி சரணம். அடியார்களே, உங்களுக்கு பணப்பிரச்சனை மற்றும் தொழிலில் தடங்கல்கள் இருக்கிறதா? அப்படி என்றால் இப்பதிவு உங்களுக்காக இறைவனால் அனுப்பப்பட்டது. பணப்பிரச்சனை, தொழிலில் தடங்கல்கள் தீர எளிய பரிகார முறை இருக்கிறதா என்று நீங்கள் நினைப்பது இந்த அடியேனுக்கும் தெரிகிறது. அதுவும் தொண்ணூத்தி ஒன்பது பர்சன்ட் செலவில்லாமல். இப்பதிவை பார்ப்பவர்கள் ஒன்றை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். ஒவ்வொரு பரிகாரமும் சித்தர்களின் ஓலைச்சுவடிகளிலிருந்து என் குருவால் அருளப்பட்டது. இப்பதிவை பார்க்கும் அடியார்கள் நன்றாக வாழ வேண்டும் என்பது மட்டுமே இந்த அடியனின் நோக்கம். சித்தர்களின் அருள் இருந்தால் மட்டுமே இப்பதிவு உங்கள் கண்ணில் படும். இப்பரிகாரம் எப்படி செய்வது என்பதை ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்ப்போம். நிதானமாக இந்த அடியேன் ஒரு கருவியாக இருந்து சொல்லும் பரிகாரத்தை பின்பற்றி பணம் மற்றும் தொழில் தடங்குகளிலிருந்து விடுபடலாம். இப்பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் மட்டுமே லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரி வாருங்கள், அந்த பரிகாரத்தை பார்ப்போம். நான் கடந்த பத்து வருடங்களாக சித்தர்களின் வழிபாட்டில் இருக்கின்றேன். எனது வாழ்க்கையானது ரொம்பவும் மாறிவிட்டது. அதன் அடிப்படையில் தான் நூறு பர்சன்ட் உண்மையான தொண்ணூத்தி ஒன்பது பர்சன்ட் செலவில்லாத மற்ற யூடியூபர் சொல்லாத எளிமையான பரிகாரத்தை இந்த அடியேன் ஒரு கருவியாக இருந்து சொல்கிறேன். உங்களை இந்த அடியேன் செலவு செய்ய விடமாட்டேன். ஒவ்வொரு பரிகாரமும் டெஸ்ட் செய்த பின்புதான் வீடியோவாக பதிவு செய்து வெளியிடப்படுகின்றன. இவ்வளவு பெரிய எஃபெக்ட் எல்லாம் அடியார்கள் ஆகிய உங்களுக்காக மட்டுமே. இதற்கு நீங்கள் ஆதரவு தர விரும்பினால் லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இப்பரிகாரத்திற்கு ஈசனுக்கு மிகவும் பிடித்தமான பூவாகிய தும்பை பூவின் இதழை தான் பயன்படுத்தப் போகின்றோம். சரி வாருங்கள், தொண்ணூத்தி ஒன்பது பர்சன்ட் செலவில்லாத பரிகாரத்தை பார்ப்போம். ஒன்பது மண் விளக்கு மற்றும் ஒன்பது தும்பைக்கீரை இதழுடன் திரியை சேர்த்து கொள்ள வேண்டும். பின்பு நல்லெண்ணெயை ஊற்றி தீபம் ஏற்ற வேண்டும். இது எத்தனை நாட்கள் செய்ய வேண்டும் என்று நீங்கள் நினைப்பது தெரிகிறது. இதை ஐந்து நாட்கள் அல்லது ஒன்பது நாட்கள் வழிபாடு செய்தால் பணம் சம்பந்தமான பிரச்சனைகளும் தொழில் தடங்கல்களும் தீரும். இது போன்ற பல அரிய தகவல்களை அறிந்து கொள்ளவும் சித்தர்களை பற்றி மேலும் அறிந்து கொள்ளவும் உங்களது அகஸ்தியர் சித்தர் பயணம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உங்களது கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. ஓம் நம சிவாய.